நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது காதல் திருமணம் செய்யக்கூடிய ஜாதக அமைப்புகள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது காதல், நாம் நினைத்தால் காதல் வந்துவிடாது. நினைத்தால் காதல் வரும், ஆனால் காதலி வருமா வராதா என்பது அவரவர் ஜாதகத்தில் இது போன்ற ஒரு அமைப்புகள் இருந்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். உதாரணமாக ஒருவர் ஒரு பெண்ணை காதலிக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த பெண் இவரை காதலிக்க வேண்டும் என்று சொன்னாலும் அந்த காதலுக்கு காரகன் புதன் மற்றும் கேதுவாகும். வலைக்கு காரகன் கேது. அதன் காரணமாக ஆண் பெண் இருபாலரின் ஜாதகத்திலும் புதன் கேது சேர்க்கை பெற்றால் அவர்கள் காதல் வலையில் வீழ்வார்கள். புதன் இருக்கும் ராசிக்கு 1, 5, 9, 2, 6, 10 கேது இருந்தால் அவர்கள் காதல் செய்வார்கள். அந்த அமைப்பை குரு அல்லது சுக்கிரன் பார்த்தால் அவர்களுக்கு அந்த காதல் என்பது திருமணத்தில் முடியும். அதை செவ்வாய் பார்த்தால் தோல்வியில் முடியும். சந்திரன் பார்த்தால் அவமானத்தில் முடியும் என்பது விதி. ஆகையால் இது போன்ற ஒரு அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் யாருக்கேனும் இருந்தால் நீங்கள் ஜோதிடரை அணுகி அதற்கு தகுந்தாற் போல் ஒரு பரிகாரத்தை செய்து கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.